ஒரு பக்தன் சிவன் சிலையின் மூக்கை துணியால் கட்டினான். ஏன் அவன் அப்படி செய்தான்? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். நமது olinaadaa சேனலில் நாம் கேட்க இருக்கும் கதையின் பெயர் உண்மையான பக்தி. உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். பக்தன் ஒருவன் நெடுங்காலமாக சிவனை வேண்டிக் கொண்டிருந்தான். காலங்கள் கடந்தும் சிவனின் தரிசனம் மட்டும் கிடைக்கவே இல்லை. அவனது வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவும் இல்லை. கோபம் கொண்ட அவன் சைவத்தில் இருந்து வைணவத்துக்கு மாறி விஷ்ணுவை வழிபட ஆரம்பித்தான். சிவன் சிலையை தூக்கி பரண் மேல் வைத்துவிட்டு புதிய விஷ்ணு சிலையை வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்து சாம்பிராணி, ஊதுபத்தி அனைத்தையும் ஏற்றினான். நறுமணம் அறை முழுவதும் பரவியது. நறுமணத்தை உணர்ந்த அவன் பரண் மீது ஏறி சிவன் சிலையின் மூக்கை துணியால் கட்டினான். சிவன் அந்த நறுமணத்தை நுகரக்கூடாது என்று எண்ணி கட்டிய அடுத்த நொடியே சிவன் அவன் கண்முன் தரிசனம் தந்தார். வியந்து போன அவன் சிவனிடம் கேட்டான், இத்தனை நாட்கள் உன்னை பூஜித்த போது காட்சி அளிக்காத நீ இப்பொழுது மட்டும் காட்சி தருவது ஏன்? பக்தா, இவ்வளவு நாட்கள் நீ இதை வெறும் சிலையாக நினைத்தாய். இன்றுதான் இந்த சிலையில் நான் இருப்பதை முழுமையாக நம்பினாய். நீ உணர்ந்த அந்த நொடி நான் உன் முன் வந்துவிட்டேன் என்று இறைவன் பதிலளித்தார். ஆம், நாம் முழுமையாக நம்பினோமேயானால் இறையருள் பெறுவதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.